வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்வதற்கு முன் முதலில் தலைப்புச் செய்திகள். விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றிய தங்கம் ஒப்படைப்பு. ஜனாதிபதி இன்று வியட்நாமுக்கு விஜயம். டேன் பிரியசாத் கொலை, துப்பாக்கிதாரி கைது. ஆட்பதிவு திணைக்களம் விசேட அறிவிப்பு. இலவச சுகாதார சேவையின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து ஆதரவு. கிறிஸ்டின் பார்க்கோ உறுதி. ஓடவும் இல்லை ஒளியவும் இல்லை, மக்கள் பக்கமே காங்கிரஸ் நிற்கிறது. ஜீவன் தொண்டமான். இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை ராணுவம் பல்வேறு விசாரணைகளுக்காக கடந்த காலங்களில் பறிமுதல் செய்து வைத்திருந்த பொருட்களை விசாரணைகள் முடிவடைந்த பின்னர் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கும் நிகழ்வு நேற்று இரண்டாம் திகதி ராணுவ தலைமையகத்தில் நடைபெற்றது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் விடுதலை புலிகள் அமைப்பின் வங்கிகளிலும் அவர்களின் உடைமைகளாக இருந்து இராணுவத்தால் பறிமுதல் செய்யப்பட்டு விசாரணைக்காக இதுவரை வைத்திருந்த தங்கம், வெள்ளி, மாணிக்கங்கள் உள்ளிட்ட ஆபரணங்கள் இவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட பொருட்களில் அடங்கும். இதன்படி நூத்தி இருபது ஆபரண பொதிகள் இன்று போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. சட்டமா அதிபரின் ஆலோசனையின் பேரில் இந்த பொருட்கள் போலீஸ் பாதுகாப்பின் கீழ் இலங்கை மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கியிடம் ஒப்படைக்கப்பட உள்ளது. இந்நிகழ்வில் இலங்கை இராணுவ புலனாய்வு பிரிவின் பணிப்பாளர் மேஜர் ஜெனரல் தீப்த ஆரியசிங்க, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, மாணிக்க மற்றும் ஆபரண அதிகார சபையின் தலைவர் நவீன் சூர்யாராய்ச்சி ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த தங்கப் பொருட்கள் ஆபரண அதிகார சபையால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவற்றை மதிப்பு மற்றும் எடையளவு பகிர்ந்தளிக்கப்பட்டு ஊடகங்களுக்கு அறிவிக்கப்பட உள்ளது. இந்த பொருட்களின் உரிமையாளர்கள் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திய பின்னர் அவற்றை மீள ஒப்படைக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என பதில் போலீஸ் மா அதிபர் இதன்போது தெரிவித்தார். வியட்நாம் ஜனாதிபதி லுவோங் குவாங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்நாட்டிற்கு இன்று சனிக்கிழமை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். நாளை ஞாயிற்றுக்கிழமை முதல் ஆறாம் திகதி வரை ஜனாதிபதி வியட்நாமில் தங்கியிருப்பார். இதற்காக ஜனாதிபதி இன்று சனிக்கிழமை இரவு நாட்டிலிருந்து புறப்பட உள்ளார். வியட்நாம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகளின் ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இடம்பெறும் ஜனாதிபதியின் இந்த வியட்நாம் அரசு விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த அரசு விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருடன் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல்களில் ஈடுபட உள்ளதுடன் கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் உள்ளிட்ட சிரேஷ்ட அதிகாரிகள் பலரையும் சந்திக்க உள்ளார். மேலும் ஹோ சிங் மிங் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகளின் வெசாக் தின கொண்டாட்டங்களில் பிரதம விருந்தினராக கலந்து கொள்ளும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது சிறப்புரையொன்றையும் நிகழ்த்தவுள்ளார். இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினருக்கும் இடையில் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடவும் வர்த்தக சமூகத்தினரை சந்தித்து கலந்துரையாடல்களை நடத்தவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் சிரேஷ்ட அரசு அதிகாரிகள் குழு ஒன்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் இந்த அரசு விஜயத்தில் பங்கேற்க உள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உள்ளூராட்சி தேர்தல் வேட்பாளரும் நவசிங்களே தேசிய இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டேன் பிரியசத் கொலை வழக்கில் துப்பாக்கிதாரியான முக்கிய சந்தேக நபர் கொழும்பு கருவாத்தோட்டம் பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் திகதி வெள்ளம்பட்டியவில் உள்ள லசந்த செவன குடியிருப்பு வளாகத்தில் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஆறாம் மற்றும் ஏழாம் திகதிகளில் ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தின் தலைமை அலுவலகம் மற்றும் மாகாண அலுவலகங்களில் ஒருநாள் சேவை உள்ளிட்ட ஏனைய அனைத்து சேவைகளும் இடம்பெறாது என ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. விசேட அறிக்கையொன்றை வெளியிட்டு இந்த திணைக்களம் இதனை அறிவித்துள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தலை கருத்தில் கொண்டு இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. சுகாதார மற்றும் ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மற்றும் இலங்கை மற்றும் மாலத்தீவுகளுக்கான சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பின் மிஷன் தலைவர் கிறிஸ்டின் பார்கோ ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சில் நடைபெற்றது. சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு மற்றும் சர்வதேச இடப்பெயர்வு அமைப்புக்கு இடையே தற்போதுள்ள ஒத்துழைப்பை மேலும் மேம்படுத்துவதற்கும் சர்வதேச மற்றும் உள்நாட்டு இடப்பெயர்வு தொடர்பான விடயங்கள் குறித்து இந்த கூட்டம் விவாதிக்கப்பட்டது. தேசிய புலம்பெயர்ந்தோர் சுகாதார கொள்கையை மறு ஆய்வு செய்து புதுப்பித்தல், புலம்பெயர்ந்தோருக்கான ஆரம்ப சுகாதார சேவைகளை மேலும் விரிவுபடுத்தல், இலங்கையின் கடலோர பகுதிகளிலும் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளிலும் சுகாதார சேவைகளை மேம்படுத்தல் மற்றும் மனநல சேவைகளை முறையாக விரிவுபடுத்தல் குறித்து அமைச்சரும் கிறிஸ்டின் பார்கோவும் விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினர். நாட்டில் இலவச சுகாதார சேவையின் எதிர்கால முன்னேற்றம் மற்றும் மேம்பாட்டிற்கு தனது அமைப்பு தொடர்ந்து ஆதரவளிக்கும் என்று கிறிஸ்டின் பார்கோ இங்கு தெரிவித்தார். சுகாதார கொள்கையை உருவாக்குவதில் நாடு உறுதியாக இருப்பதை நினைவு கூர்ந்த மிஷன் தலைவர் கிறிஸ்டின் பார்கோ தற்போது சர்வதேச இடப்பெயர்வு அமைப்புடன் இணைந்து நாட்டில் ஆரம்ப சுகாதார சேவைகளை மேம்படுத்தல் மற்றும் பாதிக்கப்படக்கூடிய புலம்பெயர்ந்த சமூகங்களை மேம்படுத்தல் போன்ற பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக கூறினார். இலங்கையர்கள் அனைவருக்கும் உலகளாவிய சுகாதார காப்பீட்டை வழங்குவதற்கும் அதை மேம்படுத்துவதற்கும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சு மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்பதாக மிஷன் தலைவர் திருமதி கிறிஸ்டின் பார்கோ தனது உடன்பாட்டை தெரிவித்தார். பரந்த அளவிலான இடப்பெயர்வு தொடர்பான பிரச்சினைகளில் இலங்கை அரசாங்கத்திற்கு தொழில்நுட்ப உதவிகளை வழங்குவதற்கும் சமூகத்துடன் நெருங்கிய ஒத்துழைப்புடன் பணியாற்றுவதற்கும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் சர்வதேச இடப்பெயர்வு அமைப்புக்கு அரசாங்கத்தின் சார்பாக தனது நன்றிகளை தெரிவித்தார். சர்வதேச இடப்பெயர்வு அமைப்பு இதுவரை அளித்த பங்களிப்பை பாராட்டிய அமைச்சர் அந்த பங்களிப்பு தொடரும் என்று எதிர்பார்ப்பதாக கூறினார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் பின்னர் நாம் ஓடி ஒளியவில்லை, மக்களுக்காக எமது குரல் ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அன்றும் இன்றும் என்றும் காங்கிரஸ் மக்கள் பக்கமே நிற்கும். இவ்வாறு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். மலையக மக்களின் பிரச்சினைகளை இந்திய பிரதமரிடம் எடுத்துக் கூற அரசு தரப்பில் உள்ள மலையக அமைச்சர்களுக்கு தகுதி இல்லை எனவும் அவர் கூறினார். பொகவந்தலாவ நகர பகுதியில் நேற்று நடைபெற்ற மேதின நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜீவன் தொண்டமான் மேலும் கூறியதாவது: இந்திய பிரதமர் அண்மையில் இலங்கை வந்திருந்த போது மலையக மக்கள் தொடர்பாக ஒன்றும் பேசப்படவில்லை. அது இந்திய பிரதமரின் தவறு கிடையாது. சிலர் கட்சியொன்றுக்கு கொடி பிடித்துக் கொண்டு இருந்ததை அவதானித்தோம். அவர்கள் இன்று ஆட்சியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். குரங்கு கையில் பூமாலை கொடுத்தது போல அவர்களின் செயற்பாடு உள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நான் ஆயிரம் ரூபாய் சம்பள உயர்வை பெற்றுக் கொடுத்தேன். ஆனால் ஆயிரத்து எழுநூறு ரூபாய் வழங்கப்படும் என தோழர் அறிவித்தார். ஆனால் அது இன்னும் நடக்கவில்லை. அதற்குரிய முயற்சியை முன்னெடுத்தால் நாம் ஆதரவு வழங்குவோம். மலையகத்தை பொறுத்தவரையில் சுயமரியாதைக்கான போராட்டம் அவசியம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகள் இன்று பல்வேறு துறைகளில் சாதித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். எனவே எமது மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும். அதே போல நாட்கூலி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். அதுவே நிரந்தர தீர்வாக அமையும். தொழிற்சங்க பிரச்சினை, சம்பள பிரச்சினை ஆகியவற்றுக்கு நாங்கள் தான் குரல் கொடுக்கின்றோம். அடாவடித்தனத்தை காட்டினால் எங்களுக்கும் அடாவடித்தனத்தை காட்ட முடியும். மலையகத்தில் உள்ள ஏனைய கட்சிகளை நாம் வெறுக்க வேண்டிய அவசியமில்லை என்றார். இத்துடன் சிலோன் தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள சிலோன் தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.